Hi friends, welcome to Chellakutty Home. ஐம்பது வயசானாலும் சரி, அறுபது வயசானாலும் சரிங்க, எவ்வளோ வயசானாலும் சரி, இந்த ஒரு hair pack போட்டாவே நரைமுடி எல்லாமே கருப்பாக மாறிடும். இந்த hair pack பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது பீட்ரூட் தான். அந்த பீட்ரூட்டை வந்து நான் அரை பெரிய பீட்ரூட்டுங்கிறனால ஒரு அரைவாசி எடுத்திருக்கேங்க. முன்னாடியே கொஞ்சம் பீட்ரூட் இருந்தது, அதையும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் இருக்கிற தோலெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். தோலோடையும் போடலாம். ஸோ நமக்கு தோல் வேணான்னு சொல்லிட்டு நான் தோல் இல்லாமல் நான் போட்டுட்ருக்கேன். தோல் நீங்கள் எடுக்காமல் அப்படியும் கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லா வந்து பீட்ரூட்டை கழுவிடுங்க. இந்த பீட்ரூட் வந்து நம்ம யூஸ் பண்ணுறனால நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். நம்ம எந்த அளவுக்கு ரிசல்ட் எதிர்பார்க்கலாம்னா, இந்த பீட்ரூட்டை நம்ம நல்லா ரெட்டிஷாக எடுக்கிறதுனால நல்லா சூப்பரான நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். துருவி போட வேண்டாம், இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு எனக்கு கிடச்சிருக்குங்க. பெரிய பீட்ரூட்டுங்கிறனால நான் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். டம்ளராக இருந்துச்சுன்னா டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. இதில் நான் ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடியது டீ தூள் தாங்க எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். டீ தூள் வந்து அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போது இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே நான் சொல்லிடுறேன். இது கூட நம்ம சேர்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கிறது இது கூடயே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதை அடுப்பு பற்ற வச்சுட்டேங்க. பற்ற வச்சுட்டு தான் நம்ம வந்து ஒவ்வொரு பொருளை ஆட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்க்குறேன். ஸோ இது மழைக்காலம் அப்படிங்கிறனால சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, தலை பாரமாகாமல் இருக்கிறதுக்கும் கிராம்பு நம்ம யூஸ் பண்ணுறோம். இது கூடயே கருஞ்சீரகம் வெந்தயம் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்கிறனால நான் வந்து ரெண்டு ஸ்பூன் இதில் எடுத்திருக்கேங்க. நீங்கள் தனித்தனியாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் வெந்தயமும் ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மெலனின் உற்பத்தியை அதிகப்படுத்தும். ஸோ இந்த தண்ணிக்கு வந்து நல்லா நிறத்தை கொடுக்குங்க. இது வந்து இன்னொரு பொருளோட மிக்ஸ் ஆகுறப்போ நம்ம தலையில் அப்ளை பண்ணுவோம். அந்த பேக்காக பேக்காக அப்ளை பண்ணுறப்போ நம்ம முடி வந்து நல்லா கருப்பாக மாறும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது கூடயே நான் வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, அதே போதும். இது நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துறீங்கன்னா அது அரைவாசியாக குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா அது குறைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த தண்ணியோட கலர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பராக ரெட்டிஷாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து சீரமாகவும் யூஸ் பண்ணிட்டு வரலாம், ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு. இல்லை நார்மல் டெம்பரேச்சரில் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து பேக்காக யூஸ் பண்ணுறேன். இப்போது ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீலி அவரி பொடி எடுத்திருக்கேன். அவரி பொடி அப்படிங்கிறது வந்து இண்டிகோ பவுடர் தான். நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இதை நம்ம வீட்டில் செய்ய முடியாது, கண்டிப்பாக நாட்டு மருந்து கடைகளை தான் நம்ம வாங்கி ஆகணும். இலையாக கிடைச்சாலும் ஓகே தான், அதை ட்ரை பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இதை வந்து நான் pack பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து அடுத்த தடவை யூஸ் பண்ணுறப்ப கட்டியாகாமல் இருக்கணும் இல்லையா, அதனால். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து மருதாணி பவுடர். மருதாணி பவுடர் வந்து நான் எப்போவுமே வீட்டிலேயே ரெடி பண்ணிப்பேன். ஸோ இப்போ என் ஸ்டாக் இல்லாதனால நான் வந்து கடையில் தான் வாங்கியிருக்கேன், நாட்டு மருந்து கடையில். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தேவையான அளவு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன் முடிக்கு தகுந்த மாதிரி மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு முடி அதிகமாக இருந்தால் கொஞ்சம் எச்சு பண்ணிக்கோங்க, முடி குறைவாக இருந்தால் அது நீங்கள் குறைச்சிக்கோங்க. அது உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ இதையும் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நான் வந்து மருதாணி என்ன பண்ணுவேன்னா, நார்மலாக இலையை பறித்து அதை நல்லா காய வச்சு, வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்லே காய வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை நீங்கள் பொடி பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் கைக்கு மருதாணி போடுறப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே தண்ணியை கூட நீங்கள் வந்து மருதாணியில் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் கைக்கு போடுறதா இருந்தாலும் போடலாம், நல்லா செவக்கும். அதே மாதிரி நீங்கள் தலைக்கு வந்து நீங்கள் போடுறப்பையும் நல்லா வந்து உங்களுக்கு செவந்து உங்களுக்கு நல்லா கலரை வந்து கூட்டி கொடுக்கும், நல்லா பிளாக்காக மாறும். ஏன்னா நம்ம இதில் வந்து அவுரி பொடி சேர்த்துருக்கிறனால. நீங்கள் வந்து கைக்கு போடுறப்போ வெறும் மருதாணியை மட்டும் நீங்கள் வச்சு இந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க, அவுரி பொடி போடாமல். ஸோ இது வந்து நல்லா உங்களுக்கு கலர் கொடுக்கும் அப்படிங்கிறனால நான் நீங்கள் கைக்கு போடுறீங்க அப்படின்னா நீ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்ல வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுறதுனால அவுரி பொடியை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவுரி பொடி இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்ந்தீங்கன்னாவே போதும். ஒரு டீஸ்பூன் நீலி அவுரி பொடி, அது கூடயே மூணு டீஸ்பூன் மருதாணி பொடி, இதெல்லாம் சேர்த்து நம்ம இந்த தண்ணியை வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நார்மலாக நீங்கள் தண்ணி விட்டு மருதாணியை மிக்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு இந்த கலர் கிடைக்காது. இதே வந்து இந்த தண்ணியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுறப்போ உங்களுக்கு கலர் எக்ஸ்ட்ரா கூட்டி கொடுக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ அதை வந்து பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது மிக்ஸ் பண்ணுறது நல்லா தண்ணி மாதிரி நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்பவுமே தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, ஓரளவு கையில் படணும், அந்த அளவுக்கு தான் இது பண்ணுறேன். இல்லை நீங்கள் இன்னும் கெட்டியாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஒரு பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவு கூட நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி கிடச்சிருக்கு. நான் நைட்டு பூரா ஊற வச்சுட்டு காலையில் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள் கலர் எப்படி மாறி வந்திருக்கு பாருங்கள். இது ஓவர் நைட் ஊறினது. தட்டு வச்சு மூடி ஓவர் நைட் ஊற வச்சு நான் இப்போ எடுத்திருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் என்னோடய முடி வந்து அங்கங்கே வெள்ளை முடி இருக்குது. ஸோ இது வந்து எவ்வளோ வயசானவங்களாலும் போடலாம். இது வந்து எந்த வித சைட் எஃபெக்ட்ஸுமே வராது. எல்லாமே இயற்கை மூலிகைகள் தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணுறதுனால நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம் இதை. அதே மாதிரி நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஹேர் நல்லா ட்ரையாக இருக்கணும். நல்லா ட்ரையாக இருந்தால் தான் இந்த pack ஒட்டும். ஸோ எண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு இது ஒட்டாது. ஸோ அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம அப்ளை பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு சூப்பராக ரெட்டிஷாக இருக்குல்ல. இப்போது நார்மலாக நீங்கள் மருதாணி எடுத்திங்கன்னா ஆரஞ்சு கலராக தான் மாறும். ஸோ இது வந்து பியூர் ரெட்டாக இருக்குது. ஸோ இது நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு வெளியில் தெரியாது அசிங்கமாக. இது நாள் பட நாள் பட அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பிளாக்காக மாறும். இப்போ நான் இதை வந்து செஞ்சு காட்டுறேன் எப்படி நம்ம யூஸ் பண்ணணுங்கிறத. இது வந்து அப்ளை பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு நான் தலை ஃபுல்லாக இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு கையெல்லாம் வந்து உங்களுக்கு கலராக மாறக்கூடாதுன்னா நீங்கள் க்ளவுஸ் போட்டுக்கலாம், இல்லை வந்து நார்மலாக வந்து ஏதாவது ப்ரஷ் ஏதாவது வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கையிலே அப்படியே நான் யூஸ் பண்ணுறேன். கெமிக்கல் ஹேர் டையாக இருந்தால் நீங்கள் இப்படி கையில் கூட தொட முடியாது, இல்லை இச்சிங் வந்துடும். கையிலே இருக்கட்டும் தலையிலே இருக்கட்டும். இது வந்து எல்லாமே ஹெர்பல்ஸுங்கிறனால நீங்கள் தைரியமாக கையிலே எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ கலர் ஒட்டக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. பாருங்கள், தலை ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து மேலே தலையில் மட்டும், அதாவது முடியில் மட்டும் அப்ளை பண்ணாமல் நீங்கள் ரூட்டில் படுற மாதிரியே அப்ளை பண்ணலாம். ரொம்ப குளிர்ச்சி அப்படிங்கிறனால ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்கிறவங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ண வேணாங்க. இல்லை அதையும் மீறி பண்ணுறீங்க அப்படின்னா இதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் வச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரிசல்ட் ஆனால் மெதுவாக தான் கிடைக்கும். ஸோ அதை டூ ஹவர்ஸ் ஆகுது கண்டிப்பாக ஊற விடணும். பாருங்கள், என் கையில் அப்ளை பண்ணுறப்ப என் கை எவ்வளோ சிகப்பாக இருக்குது பாருங்கள். சூப்பராக எனக்கு இதாக இருக்குது, கலராக இருக்குது. ஸோ நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு வந்திருக்கேன். ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து வெறும் தண்ணியில் தான் நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்திருக்கேன். ஷாம்பு எதுவுமே போடலை. பாருங்கள், எனக்கு முன்னாடி இருக்கிற முடியெல்லாம் வந்துட்டு நல்லா கலர் மாறி வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் பண்ணாவே போதும். இந்த மாதிரி பண்ணிட்டு வர உங்கள் முடி நல்லா பிளாக்காக மாறுங்க. ஃபஸ்ட்டு இந்த கலராக சேஞ்ச் ஆகி அதுக்கப்புறம் பிளாக்காக மாறதை உங்களால் உணர முடியும். ஸோ இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. பாய்.